இது என்ன ஒன்றுமே இல்லையே, எப்படி இந்த படம் ஓடுதுன்னு நம்ம கேட்போம். இது இந்த படத்தில் என்ன என்ன இருக்குது, இதில் எப்படி ஓடுது அப்படின்னு நம்ம கேட்போம். இப்போ முத முதல்ல வந்து rajinikanth ஐ காட்டின நேரத்தில் ஆளுங்க வந்து இவர் கலராகவும் இல்லை, எம்ஜிஆர் மாதிரி பளபளன்னு இல்லை, ஆனால் இவர் படம் எப்படி ஓடுதுன்னு. இசைஞானி இளையராஜா உலகமே கொண்டாடி கொண்டிருந்தது ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகள். திடுமென ஏஆர் ரகுமான் வந்தார். உலகம் ரகுமானை தூக்கி கொண்டது. இசைஞானி இளையராஜா, இசைஞானியால் இந்த தலைமுறைக்கு ஏற்ற இசையை வழங்க முடியவில்லையா? அது அவருக்கு தெரியாதா? அது அது அவரால் முடியாதா என்று அரசியலில் தலைவர்கள் தோற்று போவார்கள், திரையுலகில் இயக்குநர்கள் தோற்று போவார்கள், அல்லது நடிகர்கள், கதாநாயகர்கள், கதாநாயகிகள் தோற்று போவார்கள். இசைஞானி இளையராஜா உலகமே கொண்டாடி கொண்டிருந்தது ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகள். திடுமென ஏஆர் ரகுமான் வந்தார். உலகம் ரகுமானை தூக்கி கொண்டது. இசைஞானி இளையராஜா எங்கோ இருக்கிறார். என்ன ஆனது? இசைஞானியால் இந்த தலைமுறைக்கு ஏற்ற இசையை வழங்க முடியவில்லையா? அது அவருக்கு தெரியாதா? அது அது அவரால் முடியாதா என்ற கேள்வியெல்லாம் நமக்கு எழும். ஆனால் அதற்கு விடை சொல்ல முடியாது. அதற்கு விடை சொல்ல முடியாது. எஸ்பி முத்துராமன் என்று சொன்னால் ஐம்பது வயதுக்கு மூத்தவர்கள் அல்லது அறுபது வயதுக்கு மூத்தவர்களை கேட்டால் சொல்வார்கள், அடேங்கப்பா, எஸ்பி முத்துராமன் எவ்வளோ பெரிய இயக்குனர், அவருடைய படங்கள் ஒவ்வொன்றும் நூறு நாட்களுக்கு மேல் ஓடின. இன்றைக்கு டப்பாங்குத்து படங்கள் எல்லாம் நூறு நாட்களுக்கு மேல் ஓடும் என்கிற நிலை இருக்கிறது. அப்படி என்றால் இந்த படத்தை எஸ்பி முத்துராமன் அவர்களால் வழங்க முடியாதா? இந்த படத்தில் உள்ள காட்சிகளை எஸ்பி முத்துராமன் அவர்களால் இயக்க முடியாதா? விடை சொல்ல முடியாது. இதுதான் தலைமுறை இடைவெளி. இப்படிப்பட்ட நிலையில் இந்த படத்தின் கதாநாயகன் வீர நெடியோன் வைத்து யார் படம் தயாரிக்கிறார்களோ அவர்கள் ஒரு கட்டத்திற்கு மேலே தொடர்ந்து மூன்று படம் தோல்வியாகிவிட்டது, நான்காவது படமும் நீங்கள் எடுக்க விரும்புகிறீர்கள், முடியாது, உங்களால் எங்கள் கம்பெனி நட்டமடைய நாங்கள் விரும்பவில்லை, உங்கள் படத்தை எடுக்க முடியாது என்று மறுதளிக்கிறார்கள். அதற்கு காரணம், உங்கள் படத்தை இந்த தலைமுறை ரசிக்கவில்லை, அல்லது இந்த தலைமுறையின் ரசனைக்கு ஏற்ப உங்களால் படம் கொடுக்க முடியவில்லை, எனவே நாங்கள் உங்களுக்காக நட்டத்தை ஏற்க முடியாது. இதுதான் படத்தில் சிக்கல். இவருக்கு அந்த இடத்தில் தான் ஞானச்செருக்கு வருகிறது. நீ என்ன படம் எடுக்கிறது? நான் இந்த தேதியில், குறிப்பிட்ட தேதியில் படத்தை படப்பிடிப்பை தொடங்குவேன், படத்தை எடுப்பேன், படத்தை நான் முடிப்பேன் என்று பிடிவாதமாக இருந்து பல நெருக்கடிகளை சந்தித்து அதே போல அவர் சாதித்தும் முடிக்கிறார். அதுதான் படம். அப்போ பிறகு படம் வந்து அந்த படத்திற்கு பெயர் கா என்று சூட்டியிருக்கிறார், ஒரே எழுத்து.
அதில் என்ன அவர் சூட்சுமம் வைத்திருக்கிறார் என்று தெரியவில்லை. படத்தின் பெயர் கா. அந்த படத்தை நெடியோன் வெற்றிகரமாக ஓட வைக்கிறார், சாதித்து விடுகிறார். எந்த அளவுக்கு அது கமர்ஷியலாக போனது என்றால் பல கோடிகளை கொட்டி குவிக்கக்கூடிய அளவுக்கு அந்த படம் அந்த படம் வீர நெடியோன் நடித்த படம். வீர நெடியோனால் இளம் தலைமுறைக்கு ஏற்ற ஒரு படத்தை தர முடியாது என்று ஒரு பட தயாரிப்பு நிறுவனம் புறக்கணித்து விட்ட நிலையில் பிடிவாதமாக நின்று அந்த படத்தை அவர் எடுக்கிறார், முடிக்கிறார், சாதிக்கிறார். அதற்கு இடையிலே மதவாதிகள் வந்து படத்தினுடைய கதையை தெரிந்து கொண்டு சண்டை போடுகிறார்கள். பிறகு பிளாக்மெயில் செய்கிறார்கள், அதையும் எதிர்கொள்கிறார், ரத்தம் சிந்துகிறார். இப்படி கரண்ட் அஃபயர்ஸ், இப்போ சமூகத்தில் நிலவக்கூடிய பிரச்சனைகளையும் நம்முடைய தரணி ராஜேந்திரன் இணைத்திருக்கிறார். இப்போது படைப்பாளிகளை எப்படி, திரை கலைஞர்களை எப்படி, அரசியல் களத்தில் நிற்பவர்கள் அல்லது சாதி மதவெறி பிடித்தவர்கள் பிளாக்மெயில் செய்கிறார்கள், எப்படியெல்லாம் இடையூறு செய்கிறார்கள் என்பதையும் அதில் இணைத்திருக்கிறார். அதையும் அவர் அதில் இணைத்திருப்பது பாராட்டுதலுக்குரியது. ஆகவே ஒட்டுமொத்தத்தில் இந்த படம் தலைமுறை இடைவெளி சந்திக்கக்கூடிய சிக்கலை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் பாரதி ராஜா அவருடைய கொட்டேஷன். நான் படத்தை முடித்த உடனே பார்த்த உடனே சொன்னேன், ஒரு கமெண்ட் சொன்னேன், இதில் நிறைய இடங்கள்ல ஸ்லோ மோஷன் வருது, அதனால் அது ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபீலிங் உருவாக்குது அப்படின்னு ஒரு கமெண்ட் சொன்னேன். அது ஒன்று தான் நான் சொன்ன நெகட்டிவான கமெண்ட். நிறைய இடங்கள்ல அடிக்கடி ஸ்லோ மோஷன் வருது, அது வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபில்முக்கான நெடி அதில் தெரியுது அப்படின்னு. இன்னொரு கேள்வி கேட்டேன், இதை வந்து பாரதி ராஜா பார்த்துருப்பாரா அப்படின்னு கேட்டேன். ஆ, பார்த்துட்டு சொன்னார், பாராட்டினார், நான் எடுக்க வேண்டிய படத்தை நீ எடுத்திருக்கிறப்பான்னு சொன்னார் அப்படின்னு. என்ன பொருள்? இது நல்லா இருக்குன்னு சொன்னால் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குன்னு அர்த்தம். அந்த ஸ்வீட்டாக இருக்குன்னு கூட ஒரு விமர்சனம் வந்தால் அதுக்கு சிறந்த படைப்பல்ல. இப்போ கசக்குது என்று சொன்னால் மோசம்னு அர்த்தம். கசப்பும் இல்லை இனிப்பும் இல்லை என்றால் அதுதான் கலை, அதுதான் சிறந்த படைப்பு. அதை எப்படி ஒருத்தரால் உணர முடியும்? அது நல்ல படைப்பாளிகளால் மட்டும்தான் உணர்ந்து கொள்ள முடியும், நல்ல கலைஞர்களால் மட்டும்தான் உணர்ந்து கொள்ள முடியும் என்றால் அது மக்களிடம் போய் சேராது. இது என்ன ஒன்றுமே இல்லையே, எப்படி இந்த படம் ஓடுதுன்னு நம்ம கேட்போம். இது இந்த படத்தில் என்ன என்ன இருக்குது, இதில் எப்படி ஓடுது அப்படின்னு நம்ம கேட்போம். இப்போ முத முதல்ல வந்து rajinikanth ஐ காட்டின நேரத்தில் ஆளுங்க வந்து இவர் கலராகவும் இல்லை, எம்ஜிஆர் மாதிரி பளபளன்னு இல்லை, ஆனால் இவர் படம் எப்படி ஓடுதுன்னு எல்லாம் கேள்வி கேட்டாங்க.
திரைப்படம்னா வந்து மினுமினுப்பான ஒரு தோல் இருக்கணும், ஆள் கண்ட கதாநாயகனாக இருந்தாலும் கதாநாயகியாக இருந்தாலும் அப்போ தான் படம் ஓடும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து உடைத்தெறியப்பட்டது. rajinikanth வந்தபோது, விஜயகாந்த் வந்தபோது அவர்களெல்லாம் வந்து சாதாரணமாக வந்து போகக்கூடிய காட்சி அமைப்புகளை உருவாக்கினார்கள் இயக்குநர்கள். ஒரு ஷெட்டுக்குள்ளே படம் போட்டுக்கிட்டு இருந்து பெருமாண்டமான செட்டுகளை அமைத்து பெரிய பெரிய ஸ்டுடியோக்குள்ளே படம் எடுத்துக்கிற அந்த நிலையை மாற்றி நேரடியாக கிராமங்களுக்குள்ளே புகுந்து மக்களோட நின்று மக்களோட படத்தை எடுத்து இப்போ இந்த படத்தில் வந்து நீங்கள் எந்த சுவையை சொல்ல முடியும்? இப்போது எது யதார்த்தமோ அதுதான் சுவையற்றது, எது யதார்த்தமோ அதுதான் சுவையற்றது, எது இயல்பானதோ அதுதான் சுவையற்றது, எது மக்களோடு தொடர்புடையதோ அதுதான் சுவையற்றது. இப்போ இந்த படத்தில் அவர் சொல்ல விரும்புவது, வயது பார்க்காதீங்க, முதுமையை பார்க்காதீர்கள், வெறும் வணிக நோக்கம் மட்டுமே நம்முடைய குறிக்கோளாக இருக்கக்கூடாது. இதையெல்லாம் இந்த படத்தின் மூலம் பலருக்கு அவர் அறிவுரை சொல்லுவதைப் போல இது அமைந்திருக்கிறது. உள்ளபடியே பேசினால் நிறைய பேச முடியும். தம்பி தரணி ராஜேந்திரன் அவர்கள் இந்த இளம் வயதில் மிகுந்த முதிர்ச்சியடைந்த பார்வையை கொண்டிருக்கிறார். வெல் மெச்சூர்ட் அப்ரோச், ரொம்ப மெச்சூர்டாக இருக்கிறார். அதுதான் படத்தின் தலைப்பு சொல்லுகிறது. படத்தின் தலைப்பில் அவர் வைத்திருக்கிற கருப்பொருள் சொல்லுகிறது. அவருக்கு ஈடாக இணையாக நின்று அவருக்கு ஒத்துழைப்பு நல்கக்கூடிய வகையில் இந்த படத்தை மிகச்சிறந்த ஒரு நடிகனைப் போல இந்த படத்திலேயே தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தி இருக்கிறார். நடிப்பு என்பதை விட அதுதான் இயல்பானது, அது நடிப்பல்ல. நடிப்புன்னா வலிந்து இப்படி தான் வசனம் பேசணும், இப்படி தான் வந்து கைகால்களை உடல் மொழி அசைக்கணும் அப்படின்னா தான் அது வலிந்து செய்யக்கூடியது. இது கதையோடு பொருந்தி போவதனால் இயல்பாக அவர் நடப்பதே நடிப்பாக இருக்கிறது, அவர் பார்ப்பதே நடிப்பாக இருக்கிறது, அவர் கைகால்களை அசைப்பதே ஒரு நடிப்பாக இருக்கிறது. அந்த உடல் மொழியும் இந்த கரு கரு கதையினுடைய கருவும் பொருந்தி போகிறது. எனவே மிக அருமையான ஒரு கதையை தேர்வு செய்திருக்கிறார், அல்லது கருப்பொருளை தேர்வு செய்திருக்கிறார். கான்செப்ட் யாரும் எண்ணி பார்க்காத, இளம் இயக்குநர்கள் எண்ணி பார்க்காத ஒன்றை எண்ணி பார்த்திருக்கிறார். இந்த இடத்தில் அதைத்தான் நான் மீண்டும் அழுத்தமாக சொல்ல விரும்புகிறேன். இளம் இயக்குநர்கள் எண்ணி பார்க்காத ஒன்றை எண்ணி பார்த்திருக்கிறார். எப்போது வெற்றி என்றால் எல்லோரும் போவதைப் போல நீரோடுகிற போக்கிலே ஓடிக்கொண்டு இருக்காமல் அதிலிருந்து மாற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு மாற்று சிந்தனை, ஒரு மாற்று சிந்தனை, ஒரு புதிய சிந்தனை, ஒரு புதிய திசை வழியில் பயணிக்க வேண்டும் என்கிற சிந்தனை.
அதில் தமிழ் உணர்வு, இன உணர்வு, அதிலே மதம் சாதி போன்றவற்றுக்கு எதிரான ஒரு பார்வை, ஒட்டுமொத்தத்தில் ஒரு முற்போக்கு சிந்தனை, அதுதான் இந்த இயக்குனரின் ஒரு அணுகுமுறையாக இருக்கிறது. அதை இந்த படத்தின் மூலம் அவர் பதிவு செய்திருக்கிறார். இந்த படம் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துவதோடு தரணி ராஜேந்திரனின் முயற்சி வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி இடையிலே விடைபெறுவதற்காக வருத்தம் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.